அந்த வரதனை நீ ஸ்தோத்திரம் செய், உனக்கு கண்களை அவன் கொடுப்பான் என்று ஸ்ரீபாஷ்யக்காரர் நியமிக்க ஒரு ஸ்தோத்திரம் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அந்த ஸ்தோத்திரம் செய்யும் பொழுது என்ன ஒரு உத்தேசியம், என்ன கேட்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோமானால், அடியேனுக்கு கண்கள் நீர் வந்து அருள வேண்டும், கண்களை அருள வேண்டும் என்று அதற்காக அப்போ ஆழ்வான் அடியேனுக்கு இந்த மாம்ச சக்ஷுஷு வேண்டாமே அப்படி சொன்னபொழுது எம்பெருமானார் அப்படி என்று வரதன் விஷயமாக ஒரு ஸ்தோத்திரம் சொல்லியே ஆக வேண்டும் என்று நிர்பந்திக்க ஆழ்வானும் ஆச்சாரியனுடைய அந்த நியமத்தை அவர் வந்து சிரசா தரித்து கொண்டு வரதராஜஸ்தவம் என்கிற ஸ்தோத்திரத்தை அருளி செய்தார். அந்த சமயத்தில் இந்த எம்பெருமான் விஷயத்தில் நீ இந்த மாதிரி ஒரு ஸ்தவத்தை செய்தாயே, அந்த எம்பெருமான் உனக்கு அந்த கண்களை கொடுக்கவில்லையா? வரதனாச்சே, தேவப்பிரானாச்சே, இந்த கண்களை அவன் கொடுக்கவில்லையா என்று ஸ்ரீபாஷ்யகாரர் கேட்க, நான் அது வேண்டலையே சுவாமி அப்படின்னு சொன்னாராம். இந்த மாம்ச சக்ஷுஷி எனக்கு வேண்டாமே அப்படின்னு சொன்னாராம். அதாவது சதா தரிசனம் பண்ணும்படியாக இந்த அப்ராகிருதமான திவ்ய நேத்திரம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கூரத்தாழ்வான் பிரார்த்தித்தாராம். அந்த ராத்திரி இரவு அந்த பேரருளாளன் வந்து ஆழ்வானுடைய அந்த ஸ்வப்னத்திலேயே அவர் காட்சி தந்து, நீர் வேண்டினபடியே நாம் தந்தோம் என்று அருளி செய்ய ஆழ்வானும் உடனே மகிழ்ந்து எழுந்து நித்யானுஷ்டானத்தை தலை கட்டி வரதராஜஸ்தவத்தை முழுக்க அருளி செய்த வரையில் அந்த உடையவர் சன்னதியிலும் இந்த விற்த்தாந்தத்தை விஞ்ஞாபித்து இந்த மாதிரி சொன்ன உடனே பேரருளானே ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டார், உம்முடைய அபேட்சிதத்தை வேண்டிக் கொள்ளும் என்ற ஆழ்வானுக்கு மறுபடியும் ஸ்ரீபாஷ்யகாரர் அருள்பாடிட்டு நியமிக்க ஆழ்வான் நான் பெற்ற பேரு நாலூரானும் பெற வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தாராம். அதாவது நாலூரான் அப்படின்னு ஒரு வைஷ்ணவன், இவன் சோழராஜ இடத்தில் நல்ல வால்லபியம் உள்ளவன். பெரிய நம்பிக்கும் ஆழ்வானுக்கும் இந்த மகா விபத்து அந்த சமயத்துல இந்த நாலூரானே அங்க வந்து காரணம் நிமித்தமாக இருந்தான். அந்த பாபியையும் கைவிட மாட்டாத அந்த ஆண்டு சம்சயம் அப்படின்னு சொல்றோம் தயா விஷயத்துல அவனுக்கும் இந்த மாதிரியாக அவனும் அதாவது நாம் பெற்ற பேரு நாலூரானும் பெற வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தாராம். அப்படியே பெறக்கடவன் அப்படின்னு சொல்லி பேரருளாளன் அந்த மாதிரி ஒரு அனுகிரகத்தை பண்ணார். இந்த மாதிரி இந்த விற்த்தாந்தங்கள் நடக்கும் பொழுது ஸ்ரீபாஷ்யக்காரருக்கு ரொம்ப வருத்தம். என்ன சுவாமி, நீர் வந்து பெருமாளையும் கேட்டாரா ஆழ்வானையும் கேட்கிறாரா, என்ன ரெண்டு பேரும் என்னை ஏமாத்திட்டாங்களே, ஏன் வரதா, உனக்கு தெரியாதா இவன் எப்பேற்பட்ட பக்தி ஸ்ரத்தை உடையவன் என்று ஏமாத்திட்டியே நீ அப்படின்னாராம். கூரத்தாழ்வான் விஷயத்திலையும் நான் தான் ஆச்சாரியன் சொல்லிட்டு இருக்கேரே, என்னுடைய நியமனம் என்ன இருக்கோ என்னுடைய ஆஜ்ஞையை சிரசா வகிப்பேன்னு சொன்னேரே, நீர் இந்த மாதிரி பண்ணலாமா? கண்கள் வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டாமா? நீர் அப்ராகிருதமான கண்கள் வேண்டும் பிரார்த்தித்தேரே, என்னை வஞ்சித்து இப்படி செய்தீரே என்றெல்லாம் கேட்டாராம். இருவரையும், அதாவது பெருமாளையும் ஆழ்வானையும் வெறுத்துரைத்தார் ஸ்ரீபாஷ்யக்கார். எனக்கு என்ன இனி என் அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் பேருளான் ராமானுஜா, ஆழ்வான் நம்மையும் உம்மையும் அவர் வந்து காணுமிடத்து இந்த கட்கண்ணாலே காணக்கடவர் என்று அருளி செய்தாராம்.